அன்பான தோழர்களுக்கு வணக்கம். பூண்டு இல்லாத சமையலறையே இல்லை. ஆனால் இப்போ பூண்டுக்கெல்லாம் ரொம்ப விலை ஏறிடுச்சு. அதனால் ஒரு சிலவங்க யோசித்தான் பூண்டு வாங்குறாங்க. பூண்டோட பெனிஃபிட்ஸ் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த பூண்டு சாப்பிட்டாச்சுன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது. விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் அதை வாங்கி பயன்படுத்தினா உங்கள் உடலுக்கெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமானது. ஆனால் அந்த பூண்டை பயன்படுத்துவோம். இந்த பூண்டில், அதாவது இந்த பல் பூண்டில் எல்லாம் தோல் இருக்கும் பார்த்தீங்களா? பல் பூண்டுன்னா இது இதுதான் சொல்லுவாங்க, ஒரு பல் பல் பூண்டு. இது மேலே எல்லாம் அந்த தோல் எல்லாம் இருக்கும் இல்ல, இதெல்லாம் வந்து தோல் இலகி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த தோலை ரொம்ப ஈஸியான வழியில் எடுக்கலாம் பாருங்க. இப்போ இந்த பூண்டு வச்சுருக்கேன் பாருங்க. பூண்டு ஒரு செம்பு கையில் எடுத்துடுங்க. இதே மாதிரி ஒரு செம்பு செம்போ ஏதாவது ஒரு கோலையை எடுத்துடுங்க. இப்போ இந்த பூண்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பூண்டை பல் பூண்டா நீங்கள் மாற்ற போறீங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம பொடிச்செடுக்கிறேன். நான் பார்த்தீங்களா, அப்படி பொடிச்செடுக்கிறேன். பொடிச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, அப்படியே நான் வச்சிருக்கக்கூடிய செம்பில் போடுறேன் பாருங்க. போட்டுட்டு என்ன பண்ணணும் தெரியுமா, கையை மேல் பக்கமாக வச்சுட்டு ஒரு இருபது முப்பது செகண்ட் இந்த மாதிரி என்ன செய்யணும், இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னா, அந்த பல் புண்ணில் இருக்கக்கூடிய தோல் வந்து உறிஞ்சு வரும். இது ரொம்ப ஒரு எளிய முறை, நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. மற்றபடி இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு முப்பது செகண்டு உங்கள் கைக்கும் நல்ல ஒரு எக்ஸசைஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, அந்த தோல் எல்லாம் அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே தோல் எல்லாம் உறிஞ்சி தனியாக இங்கே பார்த்தீங்களா, தனியாக அப்படியே உங்களுக்கு பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தனியாக நான் பார்த்தீங்களா, இந்த தோல் எல்லாம் தனியாக என்ன செய்யுது, பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஈஸியாக வந்துடும். பிறகு நம்ம சும்மா அப்படி எடுத்துட்டாலே அழகாக என்ன செய்திரும், இதே மாதிரி பார்த்தீங்களா பூண்டு அப்படியே தோல் அழகாக உறிஞ்சு வந்துடும். பிறகு கூட நீங்கள் அதில் மேலே இருக்கக்கூடிய தோலை வந்து ரொம்ப ஈஸியாக என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக அழகாக பல் பூண்டில் இருக்கக்கூடிய தோலை வந்து என்ன செய்யலாம், உரிச்சு எடுக்கலாம்.